ಸಂತ ಮರಿಯಮ್ಮ ದೇವ ಮಾತೆಯೇ.
இன்றைய கொடியேற்று விழாவில் நம்மோடு கலந்து கொண்டு ஜெபிக்க வந்திருக்கின்ற மேதகு ஆயர் ஜெயராவ் அவர்கள், வேலூர் மறைமாவட்டத்தைச் சார்ந்த ஆயர் அவர்களை அனைவரின் பெயராலும் வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் அவரே.
The Lord be with you.
And with your spirit.
ஜெபிப்போமாக. இறைவா, மக்கள் தங்கள் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையின் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இக்கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி அருளும். இக்கொடி உயரே ஏற்றப்படுவது போல இவர்களுடைய உள்ளங்களும் விண்ணக நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்நவநாட்களில் இக்கொடியை காண்போர் அனைவரும் தங்கள் தாயாகிய புனித ஆரோக்கிய மாதாவை தங்களுடைய பாதுகாவலியாக நினைவு கூர்ந்து அவர்தம் முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக. May our Lord, Lady of Health shower on all those who are gathered here her choicest blessing through her powerful intercession. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.